இம்யூனிட்டி இம்யூனிட்டினா நோய் எதிர்ப்பு சக்தி. உடலில் பல கோணங்களில் பல்வேறு வகையாக உடல் செயலாற்றுகின்றது. முதலாவதாக நாம் இந்த அசதி சோர்வு ஏற்படும் போது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து உணவு சத்துக்களை கிரகிக்க முடியாமல் போகும்போது அசதி சோர்வு ஏற்படும். அப்போ அந்த உணவுடையிலிருந்து கிரகிக்காத அந்த சத்துக்கள் கழிவுகளாக தேக்கப்படும். ஏற்கனவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்லுகள்லேருந்து சக்தியை வந்து தன் உடல் தேவைக்கு செலவு பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அங்கேயும் சக்தி குறை ஏற்படும் போது இந்த அசதி சோர்வு மிகுதியாகும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை அந்த கழிவுகளை எதிர்த்துக்கிட்டு இருக்கும். நமக்கு எதுனா ஏன் அசதி சோர்வு ஏற்படுதுன்னு தெரியாமல் அந்த உடலுக்கு ஓய்வு கொடுத்தா மிச்சம் மீதி தன் உடலை தன்னை சரி பண்ணிக்கக்கூடிய வழியை வந்து தடுக்கிறது தான் இந்த ரசாயன மருந்துகளாக இருக்கும். ஏற்கனவே பலவீனப்பட்ட உடலில் பலவீனமான மருந்தையே கொடுத்து ஆரோக்கியத்தை தேடும்போது தான் நிரந்தரமாகவே அவங்க அசதி சோர்வு பலவீனம் இது நிரந்தரமாக உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்த அடிப்படை தான் நம்ம புரிதல் இல்லை.